இல்ல பிக் பாஸ், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீங்க தான் சொன்னீங்க வீட்டுக்குள்ள இருக்க யாரையாச்சும் டவுன் பண்ற மாதிரியோ இல்லாட்டினா வெளி உலகத்துல உள்ள நியூஸ் எடுத்து வீட்டுக்குள்ள சொல்ற மாதிரி ஏதாவது தெரிஞ்சுன்னா அந்த ஒரு நபரை கதவை திறந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவோம் நீங்க தான் சொன்னீங்க. சடனா பார்த்தா இப்ப வீட்டுக்குள்ள ஃபேட்மேன் அவர்கள் என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த நபரை நீங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்புன மாதிரி தெரியலையே. வீட்டுக்குள்ள முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் ஹை பண்றதுக்காண்டியும் ஜாக்லினை மொத்தமா டவுன் பண்ற மாதிரி ஒரு வேலையை பாக்குறாங்க. இந்த இடத்துல திருப்பி நான் ஒரு பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். முத்துக்குமரன் பேரை ஃபேட்மேன் எடுக்கிறதா தப்புன்னு நான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா முத்துக்குமரனை தனியா விட்டாலும் அவன் ரொம்ப ஈஸியா வின் பண்ணிடுவான். அவனுக்கான ஓட்டுகள் பயங்கரமா வெளியே இருக்கு. இருந்தாலுமே முத்துக்குமரனை இங்க தூக்கி விட்டு முத்துக்குமரனை பத்தி ஜாக்லின் ஒரு விஷயம் பேசியிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தை இந்த இடத்துல இப்ப ரிஜிஸ்டர் பண்ணி ஜாக்லினை டவுன் பண்ணி ஒரு சீனை கிரியேட் பண்றதுக்கான காரணம் என்ன? இப்ப மிடில் கிளாஸ் மேட்டர் ரிட்டர்ன் எடுக்கிறாருப்பா. உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தர் எல்லாருக்கும் லெட்டர் எழுத சொல்லியிருப்பாங்கல்ல, அதாவது என்ன என்ன சொல்லியிருப்பாங்க அதுக்கு அப்படியே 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 ஒரு சின்ன உதவி நண்பர்கள், இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். அது தட்டி விடுங்களேன். அதான் வீட்டுக்குள்ள வந்து ஏதோ தூது அனுப்புறேன் ஏதோ சம்திங் இந்த லெட்டருக்கு நல்ல ஒரு பேர் வேற வச்சிருந்தாங்களே, அந்த மொட்டை கடிதாசு மொட்டை கடிதாசுன்னு ஒரு இது வச்சிருந்தாங்கல்ல, அந்த டைம்ல எல்லாரும் மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு லெட்டர் எழுதியிருந்தாங்க. அந்த லெட்டர்ல நிறைய பேர் முத்துக்குமரனுக்கு லெட்டர் எழுதியிருந்தாங்க. அந்த லெட்டர்ல முக்கியமா நம்ம ஜாக்லின் எழுதின லெட்டர்ல முத்துக்குமார் ரொம்ப டவுனா இருந்தான். உங்களுக்கே தெரியும், அந்த மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு மேட்டர் எழுதியிருந்தாங்க. அந்த டைம் அதை எடுத்து போட்டு நம்ம பயங்கரமா பேசியிருந்தோம். கண்டிப்பா நம்மளே சப்போர்ட் கொடுத்திருந்தோம். இருந்தாலுமே ஃபினாலே வீக் வந்தாச்சு, அப்படியே கடைசி வாரங்களுக்கு வந்தாச்சு. கடைசி வாரங்கள் வந்த பிறகு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. உங்களுக்கே தெரியும், இந்த சாட்டர்டே சண்டே முடிஞ்ச பிறகு அடுத்த வாரங்கள் நம்மளுக்கு ஃபைனல் ஓட்டிங்ல வந்து நிற்போம், ஓகேவா? அப்படி இருக்கும்போது இப்போ வீட்டுக்குள்ள வந்து ஜாக்லின் நீ முத்துக்குமாரனை பத்தி இப்படி சொன்ன தெரியுமா, அந்த மிடில் கிளாஸ் அப்படிங்கிற மேட்டரை யூஸ் பண்றான், மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்டை யூஸ் பண்ணி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குறான்னு சொன்னல, அது எதை வச்சு சொன்ன, இப்ப நீ சொல்லுன்னு சொல்லி முத்துக்குமரனை உட்கார வச்சு மெனக்கெட்டு ஜாக்லின் அந்த இடத்துல மாட்டி விடுறாங்க. இது கரெக்டா தப்பான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் கரெக்டா. அது எப்ப கரெக்ட்னா இதெல்லாம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியோ மூணு வாரத்துக்கு முன்னாடியோ கேட்டு எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா தெரியாது. ஃபினாலே வீக்ல வந்து நிற்கும் போது ஜாக்லின் அப்படி சொல்லி டவுன் பண்ணி முத்துக்குமரனுக்கு அதை ஒரு பாசிட்டிவா மாத்தும் போது அது தப்பா எனக்கு ஃபீல் ஆகுது. அது கேட்க வேண்டிய ஒரு விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, அது ஒரு கேட்க வேண்டிய விஷயம் தான். இருந்தாலும் எனக்கு அந்த ஃபினாலே வீக்ல கேட்கறதா எனக்கு ரொம்ப மோசமா இருக்கு. இருந்தாலும் அந்த இடத்துல ஜாக்லின் திரும்பி அவங்களுக்கான பாயிண்டை மாத்த ஆரம்பிச்சாங்க. ஜாக்லின் அவங்களுக்கான பாயிண்டை மாத்திட்டாங்க. முத்துக்குமார் அந்த பாயிண்ட் ரொம்ப தெளிவா யூஸ் பண்ணிக்கிட்டான். என்னன்னா ஜாக்லின் கிட்ட நம்ம ஃபேட்மேன் சார் கேட்க கேட்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வேணும்னு எழுதல, நான் வந்து அதை வந்து நீ இதெல்லாம் யூஸ் பண்ற, இப்படிதான் பண்ற, இதை வச்சு தான் தப்பிக்கிற, இதை வச்சு தான் ஓட்டு வாங்குற, அந்த மாதிரி இதை வச்சு தான் நீ ஓட்டுகள் வாங்குற, அந்த மாதிரி நான் எதையுமே மீன் பண்ணி எழுதல. நான் நார்மலா மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சும்மா நார்மலா எழுதி வச்சிருந்தேன். இப்போ இப்போ பேசுவோம்ல, இப்போ நார்மலா இப்போ மக்கள் கிட்ட நான் வந்து கஷ்டப்பட்ட பையன் அந்த மாதிரி காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயத்த மீன் பண்ண மாதிரி நான் எழுதினேன். மற்றபடி நான் எதுவும் பெருசா மீன் பண்ணி எழுதல, அது உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன் முத்துன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட அப்படியே இறங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ முத்து வந்து ரொம்ப நேரத்துக்கு பேசவே இல்லை. அவன் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கான். நீ தானாமா ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு உன் மேல டவுட் இருந்துச்சு, சரி நீ தான் எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சரின்னு சொல்லி விட்டுலாமன்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தேன். அந்த டைம்ல நான் ரியாக்ட் பண்ணாததுக்கான ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியா அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ ஃபேட்மேன் சார் திரும்ப திரும்ப அந்த பாயிண்டை போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டே இருக்காங்க. நீ சொல்லுமா, நீ தெரிஞ்சு எழுதுனியா இல்ல வேணும்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து அந்த மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி மக்களை மேனிபுலேட் பண்ணி அதை வச்சு தான் ஓட்டு வாங்குறா நீ உண்மையா நினைக்கிறியா, அதை நீ சொல்லுன்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம ஜாக்லின் போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நல்ல ஒரு நல்ல கொடுங்க ஃபேட்மேன் சார் ரொம்ப தெளிவா அந்த பாயிண்டை ஸ்ட்ரெஸ் பண்றாங்க.
என்னன்னா Jacklin இந்த பாயிண்ட் தான் எழுதியிருப்பாங்க, மிடில் கிளாஸ் அப்படிங்கிற இதை யூஸ் பண்ணி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குறான், மக்களை மேனிபுலேட் பண்றான், மக்களை ஏமாத்துறான் அப்படிங்கிற வார்த்தைகள் தான் அங்க இருந்திருக்கும். ஓகேவா? மக்களை மக்கள் கிட்ட இந்த ஒரு பாவ ஓட்டு வாங்குற மாதிரி இருக்கு நாங்க ஒரு வார்த்தையை தான் அங்க மீன் பண்ணி எழுதியிருப்பாங்க. அந்த வார்த்தைகளை ரொம்ப தெளிவா ஃபேட்மேன் சார் அங்க போட்டோன்னே ஜாக்லினுக்கு என்ன சொல்லுன்னே தெரியல, ஜாக்லினுக்கு என்ன பேசனே தெரியாம Jacklin தவிக்கிறாங்க. இங்க முத்து ரெண்டாவது என்ன சொல்ல ஆரம்பிச்சான் தெரியுமா? முத்து ரொம்ப தெளிவா அதை திருப்பி விட்டான் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தெளிவா ஒரு வேலையை பார்த்துட்டான் முத்து. ரொம்ப தெளிவா சொல்றான், எனக்கு அந்த டைமே தெரியும், சரி ரைட்டு நீங்க எழுதிருக்கீங்க, யாரோ ஒருத்தவங்க எழுதிருக்கீங்க, ஓகே தான். எனக்கு அந்த டைம்ல தோணுது என்னன்னா, இப்பெல்லாம் யோசிப்பாங்களா, ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்ச பிறகு கூட அவனுக்கான அந்த வாழ்க்கையை பத்தி யோசிச்சு அவன் அந்த வாழ்க்கையை வச்சு ஓட்டு வாங்குவான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் யோசிப்பாங்களான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நீங்க இப்படி மீன் பண்ணி எழுதிருப்பேன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னோன்னா ஜாக்லினால என்ன பண்ணன்னு தெரியாம Jacklin ஒரு மாதிரி உடைய ஆரம்பிச்சிட்டாங்க. உடஞ்சு வந்து ஒரு மாதிரி அழுற மாதிரி பண்றாங்க. இல்லடா நான் அப்படி பண்ணலடா, நான் இப்படி சொல்ல, திருப்பி ரொம்ப தெளிவா முத்து திருப்பி விட்டான். ரொம்ப தெளிவா முத்து திருப்பி விட்டான். இப்ப எனக்கு அது பிரச்சனை இல்லை, நான் வந்து நான் ஒரு இதாக எடுத்துக்கல, எனக்கு அதை பார்க்கும்போது கஷ்டமா இருந்தா நான் பெருசா எடுத்துக்கல. இருந்தாலுமே இது வெளியே உள்ளவங்களை நிறைய பேரை பாதிக்கும். இப்ப நான் எப்படி அந்த மிடில் கிளாஸ் அப்படிங்கிறத இது பண்ணி உள்ள வந்திருக்கணும், நான் கஷ்டப்பட்ட பையன் தான் உங்களுக்கே தெரியும், நான் கஷ்டப்பட்ட இதுல இருந்து உள்ள வந்திருக்கணும். அதே மாதிரி வெளியே நிறைய பசங்க இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஷோக்கு வாய்ப்பு கிடைக்காம நிறைய பசங்க இருக்காங்க. அந்த மாதிரி பசங்க இதை பார்க்கும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவாங்க சொல்லிட்டான். இதை நான் ஒத்துப்பேன், இதை நான் ஒத்துப்பேன். இருந்தாலுமே அது ரொம்ப தெளிவான மூவாவும் நான் பாக்குறேன். இது கண்டிப்பா நம்மளே ஒத்துப்பேன். ஏன்னா அந்த டைம்ல நம்மளே எடுத்து போட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தோம், ஏன் இப்படி பேசுறாங்க, ஒரு பையன் கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கான், பேக்ரவுண்ட் பெருசா கிடையாது, அவ்வளவு கஷ்டப்பட்டு அவனுக்கான உழைப்பு மட்டும் சின்ன வயசுல இருந்து போட்டு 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 ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சி இங்க வந்திருக்கான். அவன் சொன்ன அவனுக்கான வாழ்க்கை கதைகளை மட்டும் வச்சுக்கிட்டு பிடிச்சிட்டு இப்போ அவன் மேனிபுலேட் பண்றான், மிடில் கிளாஸ்ங்கிற வார்த்தை யூஸ் பண்றான் அப்படிங்கறது சொல்றது ரொம்ப தப்புன்னு சொல்லி நம்ம அப்பவே பேசியிருந்தோம். இருந்தாலும் முத்துக்குமரன் இந்த இடத்துல டக்குன்னு வெளி உலகத்து கூட கனெக்ட் பண்ண பாத்தீங்களா, வெளியே என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது வந்து முத்துக்குமரனுக்கு பயங்கரமான பாசிட்டிவா தான் அமையும் அப்படிங்கறத நான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா டக்குன்னு திருப்பி நம்ம கனெக்ட் ஆகும் ப்ரோ. டக்குன்னு நம்ம இப்போ அந்த டைம்ல எப்படி நம்ம கனெக்ட் ஆச்சோ அந்த மாதிரி டக்குன்னு இப்போ முத்துக்குமரன் அதை சொல்லும் போது நமக்கு உடனே கனெக்ட் ஆகும். ஆமா நம்மளும் அப்படி எல்லாருமே கஷ்டப்பட்டு தானே வந்துட்டு இருக்கோம், அப்படி கஷ்டப்பட்டு வர்ற பையனை பார்த்து அந்த மிடில் கிளாஸ்ங்கிறத யூஸ் பண்றா அப்படிங்கறத சொல்றது எவ்வளவு தப்பான விஷயம்னு சொல்லிட்டு கண்டிப்பா நமக்கு Jacklin மேலதான் கோவங்கள் வரும் திரும்ப. ஓகேவா? கண்டிப்பா கோவங்கள் இருக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனா திரும்ப கோவம் வரும். இதை தான் தெளிவா ஃபேட்மேன் சார் அங்க பண்ணி விட்டு ரொம்ப தெளிவா ஒரு கேம் ஆடிட்டாப்ல. ஸோ அந்த இடத்துல இருந்து Jacklin தப்பிக்கிறதுக்கு இதெல்லாமோ சொல்லி பாக்குறாங்க. நான் இப்படிதான் மீன் பண்ணி சொன்னேன், நான் இதை மீன் பண்ணி சொல்ல, உனக்கே தெரியும் நான் எப்படி பேசியிருப்பேன்னு, நான் தப்பா பேசவே இல்லை, எனக்கு தெரியும்டா அவன் கஷ்டம்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த இடத்த விட்டு தப்பிக்க ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் முடியல இருந்தாலும் முடியல. முத்துக்குமார் ரொம்ப தெளிவாக அதை பேசி முடிச்சு விட்டான். கடைசியில Jacklin வந்து ஒரு மாதிரி மனசு உடைஞ்ச மாதிரி உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மனசு உடைஞ்ச மாதிரி உட்காந்துட்டாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ஃபேட்மேன் அவர்களுக்கான ஒரு கிளவர் மூவ் தெரியுது. ஏன்னா ஃபேட்மேனை பொறுத்த வரைக்கும் தெரியுது எந்த பாயிண்ட் எடுத்து போட்டு இப்போ நம்ம உடச்சு பேசணும்னா அந்த பாயிண்ட் ஆப்போசிட்ல உள்ள ஆளை டவுன் பண்ணோம், நம்ம யாருக்கு பாசிட்டிவ் வரணும்னு நினைக்கிறோமோ அந்த ஆளுக்கு பயங்கரமான பாசிட்டிவ் வெளியே வரும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பிடிச்சிக்கிட்டு ரொம்ப தெளிவாக அந்த மூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப தெளிவான மூவ் ப்ரோ.
நான் திரும்பியே சொல்றேன், இந்த இடத்துல இந்த டாபிக் வந்திருக்கவே கூடாதுன்னு சொல்ல, இந்த டாபிக் வந்திருக்கலாம். ஆனா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியோ மூணு வாரத்துக்கு முன்னாடியோ அந்த மாதிரி நடந்திருந்தா தெரியாது. ஃபினாலே வீக்ல நடக்கும்போது இது கண்டிப்பா ஜாக்லினை பாதிக்கும்னு சொல்றேன். ஆனா ஜாக்லின் பண்ண தப்பு தான், இல்லை நான் சொல்லவே மாட்டேன், ஒரு இடத்துல கூட அப்படி சொல்ல மாட்டேன். கண்டிப்பா அதை ஆப்போசிட் பண்ணி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஜாக்லின் பண்ண தப்பு தான். இது ஃபேட்மேனுக்கான கேமா நான் பாக்குறேன். இது ஃபேட்மேன் அவர்களுக்கான ஒரு கேமா நான் பாக்குறேன். ஏன்னா ஃபேட்மேன் சாரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏம் பண்றது முத்துக்குமாரன் வின் பண்ணும், ஓகேவா? அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த வேலையை தான் பாக்குறாங்க. ஸோ ஃபேட்மேன் சாருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிட்டு, அது உங்களுக்கு தெரியும், அவங்க டாப் ஃபைவ்ல ஸ்வாப் ஆக போறது இல்லை, அது அவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. அவங்க உள்ள வந்தது வீட்டுக்குள்ள உள்ள கண்டென்ட்டை சேஞ்ச் பண்றதுக்கு, வீட்டுக்குள்ள உள்ள கண்டென்ட்டை லைட் லைட்டா திருப்பி விடுறதுக்கு, அந்த டாப் ஃபைவ் ஆர்டர் லைட்டா மாத்தி விடுறதுக்கு அப்படிங்கிறது ஃபேட்மேன் சாருக்கு தெரிஞ்சிச்சு. அந்த ஒரு வேலையை ரொம்ப தெளிவாக பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு பிக் பாஸ் மேல சின்ன மன வருத்தம். நீங்க தானே சொன்னீங்க, ஒரு கதை எடுத்து வீட்டுக்குள்ள இருக்க அந்த டாப் எயிட் கண்டஸ்டன்ஸை டவுன் பண்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணா அது ஒத்துக்க முடியாது, நான் கதவை திறந்து வெளியே அனுப்பிடுவேன். இது கண்டிப்பா ஜாக்லின் ஏதோ ஒரு இடத்துல டவுன் பண்ணும்ல. இப்ப நான் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்றேன்னு யாரும் வராதீங்க, நான் கேட்கறேன், இது ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா டவுன் பண்ணும்ல. ஆகா நம்ம சொன்ன விஷயம் வெளியே வந்துட்டடா, இது என்னடா இப்போ தப்பா போயிருக்குமாடா, அப்ப வெளியே மக்கள் தப்பா பார்த்துருப்பாங்களான்னு சொல்லி கண்டிப்பா டவுன் ஆவாங்கல்ல. அந்த விஷயங்கள் தப்பு தானே. இதை ஏன் பிக் பாஸ் அலோவ் பண்றாங்க? இது எனக்கு அதான் சொல்றேன், ஃபினாலே வீக் மாதிரியே தெரியல. தொண்ணூத்தஞ்சா நாள்ல இருந்த மாதிரி எனக்கு தெரியல, சுத்தமா எனக்கு ஃபீல் ஆகல. தொண்ணூத்தஞ்சா தொண்ணூத்தாறாங்க அந்த நாட்கள்ல இருந்த மாதிரி எனக்கு சுத்தமா ஃபீல் ஆகல, ஒரு பிட்டு கூட ஃபீல் ஆகல. இப்போ நான் நாள்ல இருந்து சாட்டர்டே சண்டே கண்டென்ட் எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டேல பழைய ஆட்கள் தான் பூரா பயிலும் ரோஸ்ட் ஆக போறான்னு எனக்கு தோணுது. ஒரு எட்டு பேர் உள்ள வந்திருக்காங்கல்ல, அவங்க அந்த எட்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு சேதனட்ட பலத்த அடி வாங்க போறான்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து வர வீட்டுக்குள்ள ஒரு அஞ்சாறு பேர் வர போறாங்க. அவங்க வந்து என்னென்ன பண்ண போறான்னு தெரியல. ஆனா அவங்க வந்து திங்கக்கிழமை மட்டும் தான் கண்டென்ட் கொடுப்பாங்க. செவ்வாய்க்கிழமை பொங்கல் செலிப்ரேஷன், புதன்கிழமை பொறுத்த வரைக்கும் பணப்பெட்டி, வியாழக்கிழமை பொறுத்த வரைக்கும் மிட் வீக் எக்ஷன், அந்த மாதிரி டப்பு டப்புன்னு வச்சு நாட்களை கொண்டு போயிருவாங்க. இருந்தாலுமே அந்த ஒரு நாட்களை கடக்கிறதே மிகப்பெரிய விஷயமா இருக்குமான்னு எனக்கு தோணுது. நீங்க சொல்லுங்க, ஃபேட்மேன் அவர்கள் பண்ற கேம் கரெக்டா தப்பா? இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பாவம் ஜாக்லின் மாட்டிக்கிட்டாங்க.